Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பெண்ணை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருப்போம். இன்னைக்கும் நம்ம பெண்ணை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஓல்டஸ்ட் ஒரு ஃபவுண்டைன் பெண்ணை இப்போ வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இதுதான் உலகத்திலேயே ரொம்ப பழமையான பெண்ணை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறதுல அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ வரைக்கும் எழுதும். ஸோ அந்த வரிசையில பார்க்கும்போது 1702ல கண்டுபிடிக்கப்பட்ட பீன் அப்படின்ற ஒருத்தரால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பெண்ணை தான் இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க ப்ரிசர்வ் பண்ணி பழைய பெண்ணா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரான்ஸை சேர்ந்த அவர் கண்டுபிடிச்ச இந்த பெண்ணை தான் வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் பென் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறதுல. லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பால் பாயிண்ட் பென் தான் சொல்றாங்க. ரீசன் என்னன்னா அது ஈஸியா ட்ரை ஆயிரும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதும் போது ரைட்டை வச்சு தான் அவங்க ஹோல்ட் பண்ணி எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்மஜிங் ஆன ப்ராப்ளம்லாம் வராது அப்படின்றனால எப்பவுமே லெஃப்ட் ஹேண்டர்ஸோடைய choice first choice ball point pen தான் சொல்றாங்க. 1949ல தான் மார்க்கெல் பெக் ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சாரு. அந்த பென் தான் அஃபோர்டபுள் பென் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே 5 ரூபாய்க்கு பென் கொடுங்க, 2 ரூபாய்க்கு பென் கொடுங்கன்னு வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா. இந்த பென் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது அவர் தான். அண்ட் அவர் கண்டுபிடிச்சதுனால மட்டுமே தான் எல்லாராலையுமே பெண்ணை ஈஸியா அஃபோர்ட் பண்ண முடிஞ்சது. எழுத தெரியாதவங்களும் எழுத கத்துக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பென் கேப் தொண்டையில போய் சிக்கி 100 பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு டைம்ல தான் எல்லாருக்கும் தோணுன ஒரு விஷயம், பென் கேப்ல ஒரு ஹோல்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி. பெண்ணுக்கு ப்ரிசர்வ் பண்றதுக்கு, பெண்ணோட இங்க ப்ரிசர்வ் பண்றதுக்காக மட்டும் கிடையாது, நிறைய பேருடைய வாழ்க்கையை சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஓகே தான். பென் கேப் வாயில போற வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாங்க? பால் ஃபிஷர் அப்படின்ற ஒரு நபர் தான் ஸ்பேஸ் பெண்ணை கண்டுபிடிச்சாரு. ஸோ இந்த ஸ்பேஸ் பென் எதுக்கு அப்படின்னா, பொதுவா பெண்ணை கண்டுபிடிக்கிறதே பெரிய கண்டுபிடிப்பு நம்ம பேசிட்டு இருக்கும் போது ஸ்பேஸ்லயே போய் எழுதுற மாதிரி ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சாங்க. ஜீரோ கிராவிட்டியில கூட இந்த பெண் எழுதும். பட் நார்மல் பெண்ணெல்லாம் எழுத வாய்ப்பே கிடையாது. ஏன்னால் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருந்தால் தான் இங்கே வெளியே வரும். சரி, அதே மாதிரி அண்டர் வாட்டர்லயும் இந்த பெண் எழுதுங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த பெண்ணு பண்ணும், அல்டிமேட்டான விஷயங்கள்லாம் பண்ணும் அப்படின்ற மாதிரி இவர் கண்டுபிடிச்ச இந்த பெண்ணு தான் இப்போ வரைக்கும் ஒரு ஐக்கானா இருக்கு. பால் பாயிண்ட் பெண்ணுடைய நிப்ல ஒரு பால்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நிப்பு எதுல உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா டங்ஸ்டன் அப்படின்ற ஒரு மெட்டீரியலால தான் உருவாக்கப்படுது. இது ஸ்டீலை விட 3 மடங்கு ஸ்ட்ராங்கர். ஃபால்கர் நாக்டர்னஸ் அப்படின்ற இந்த பெண்ணு தான் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியஸ்டான பென் அப்படின்னு சொல்றாங்க. ரீசன் என்னன்னா இதுல ரூபீஸ் அண்ட் பிளாக் டைமண்ட்ஸ் மட்டுமே கலந்திருக்கும். $8 மில்லியன் இந்த பெண்ணை சேல் பண்ணாங்க. இதுதான் வேர்ல்ட்ஸ் காஸ்ட்லியஸ்ட் பென். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.